என்ன சத்தம்? அன்று ஞாயிற்றுக்கிழமை பள்ளிக்கு விடுமுறை என்பதால் செழியன் தன் பாட்டியுடன் ஆடுகளை மேய்ச்சலுக்கு ஓட்டிச் சென்றான். ஆடுகள் காட்டின் ஓரத்தில் மேய்ந்து கொண்டிருந்தது. செழியன் ஒரு மரத்துக்கடியில் அமர்ந்து காட்டின் அழகை ரசித்துக் கொண்டிருந்தான். மேலிருந்த குரங்குகள் அலப்பும் ஓசை அவனுக்கு எரிச்சலாக இருந்தது. அதனால் அவன் வேறொரு மரத்துக்கடியில் சென்று அமர்ந்தான். அங்கிருந்த மரக்கிளைகளில் அணில்கள் ஓடிப்பிடித்து விளையாடின. மரத்திலிருந்து குயில் ஒன்று குக்கூ குக்கூ என கூவியது. குயிலின் ஓசை செழியனுக்கு செவிக்கு இனிமையாக இருந்தது. அப்படியே சிறிது நேரம் படுத்து ஓய்வெடுத்தான். திடீரென ஆடுகள் மே மே என கத்தும் சத்தம் கேட்டது. கேட்கவே செழியன் பதட்டத்துடன் எழுந்து என்னவென்று கவனித்தான். அருகில் பச்சை புதர் அருகே நரி ஒன்று ஆடுகளை கொன்று தின்ன நேரம் பார்த்ததை கண்டான். உடனே ஒரு குச்சியை எடுத்து வளைத்து வில்லாக்கி நரியை நோக்கி அம்பை எய்தான். அம்பு பட்ட காயமடைந்த நரி ஊளை விட்டு கொண்டே ஓடிவிட்டது. செழியன் ஆடுகளை ஓட்டிக்கொண்டு பாட்டியுடன் வீட்டிற்கு கிளம்பினான்.
என்ன சத்தம்? அன்று ஞாயிற்றுக்கிழமை பள்ளி விடுமுறை என்பதால் செழியன் தன் பாட்டியுடன் ஆடுகளை மேய்ச்சலுக்கு ஓட்டிச் சென்றான். ஆடுகள் காட்டில் ஓரத்தில் மேய்ந்து கொண்டிருந்தன. செழியன் மரத்தடியில் அமர்ந்தான். காட்டின் அழகை ரசித்துக் கொண்டிருந்தான். அந்த மரத்தின் மேலிருந்து குரங்கு அலப்பும் ஓசை அவனுக்கு எரிச்சலாக இருந்தது. ஆனால் அவன் வேறொரு மரத்தில் சென்று அங்கு அமர்ந்தான். அங்கிருந்த அணில் மரங்களில் அணில்கள் ஓடி பிடித்து விளையாண்டன. அம்மரத்தில் குயில் ஒன்று குக்கு குக்கு என கூவியது. குயிலின் ஓசை செல்லி செழியன் செவிக்கு இனிமையாக இருந்தது. அப்படியே படுத்து சிறிது நேரம் ஓய்வெடுத்தான். திடீரென ஆடுகள் மே மே என கத்தும் சத்தம் கேட்டவே செழியன் பயத்தோடு எழுந்து என்னவென்று கவனித்தான். அருகில் பச்சை புதர் அருகே நரி ஒன்று ஆடுகளை கொன்று தின்ன நேரம் பார்த்ததை கண்டு கண்டதை கண்டான். உடனே ஒரு குச்சியை வளைத்து வில்லாக்கி நரியை நோக்கி அம்பை எய்தான். அம்பு பட்டு காயமடைந்த நரி ஊளைவிட்டு கொண்டே ஓடிவிட்டது. செழியன் ஆடுகளை ஓட்டி பாட்டியுடன் வீட்டுக்கு கிளம்பினான். தூரத்தில் எங்கும் சிங்கம் முழங்கும் சத்தத்தை கேட்டான்.
என்ன சத்தம்? அன்று ஞாயிற்றுக்கிழமை பள்ளிக்கு விடுமுறை என்பதால் செழியன் தன் பாட்டியுடைய ஆடுகளை மேய்ச்சலுக்கு ஓட்டிச் சென்றான். ஆடுகள் காட்டின் ஓரத்தில் மேய்ந்து கொண்டிருந்தன. செழியன் ஒரு மரத்தடி அமர்ந்தார். அமர்ந்து காட்டின் அழகை ரசித்துக் கொண்டிருந்தான். அந்த மரத்தின் மேலிருந்த குரங்குகள் அலப்பும் ஓசை அவனுக்கு எரிச்சலாக இருந்தது. அதனால் அவன் வேறொரு மரத்தடிக்கு சென்று அமர்ந்து அமர்ந்தான். அங்கிருந்த மரங்களின் அணில்கள் ஓடி பிடித்து விளையாண்டது. அம்மரத்தில் குயில் ஒன்று குக்கு குக்கு என கூவியது. கூவிய ஓசை செழியனுக்கு செவிக்கு இனிமையாக இருந்தது. அப்படியே படுத்து சிறிது நேரம் ஓய்வெடுத்தார். திடீரென ஆடுகள் மே மே என கத்தும் சத்தம் கேட்டவே செழியன் பதட்டத்தோடு எழுந்து என்னவென்று கவனித்தான். அருகில் பச்சை புதரருகில் நரி ஒன்று ஆடுகளை கொன்று தின்ன நேரம் பார்த்திருந்தது.
என்ன சத்தம்? அன்று ஞாயிற்றுக்கிழமை பள்ளிக்கு விடுமுறை என்பதால் செழியன் தன் பாட்டியுடன் ஆடுகளை மேய்ச்சலுக்கு ஓட்டிச் சென்றான். ஆடுகள் காட்டின் ஓரத்தில் மேய்ந்து கொண்டிருந்த கொண்டிருந்தன. செழியன் ஒரு மரத்தடியில் அமர்ந்து காட்டின் அழகை ரசித்துக் கொண்டிருந்தான். அந்த மரத்தின் மேல் இருந்த குரங்குகள் அலப்பும் ஓசை அவனுக்கு எரிச்சலாக இருந்தது. அதனால் அவன் வேறொரு மரத்தடிக்கு சென்று அமர்ந்தான். அங்கிருந்த மரங்களில் அணில்கள் ஓடி பிடித்து விளையாடின. அம்மரத்தில் இருந்த குயில் ஒன்று குக்கு குக்கு என கூவும் குயிலின் ஓசை செழியனுக்கு செவிக்கு இனிமையாக இருந்தது. அப்படியே படுத்து சிறிது நேரம் ஓய்வெடுத்தான். திடீரென ஆடுகள் மே மே என கத்தும் சத்தம் கேட்கவே செழியன் பதட்டத்துடன் எழுந்து என்னவென்று கவனித்தான். அருகில் பச்சை புதர் அருகே நரி ஒன்று ஆடுகளை கொன்று தின்று நேரம் பார்த்து கொண்டிருப்பதை கண்டான். உடனே ஒரு குச்சியை வளைத்து வில்லாக்கி நரியை நோக்கி அம்பை எறிந்தான். அம்பு பட்டு காயமடைந்த நரி ஊளையிட்டுக் கொண்டே ஓடிவிட்டது.
என்ன சத்தம்? அன்று ஞாயிற்றுக்கிழமை பள்ளிக்கு விடுமுறை என்பதனால் செழியன் தன் பாட்டியுடன் ஆடுகளை மேய்ச்சலுக்கு ஓட்டிச் சென்றான். ஆடுகள் காட்டின் ஓரத்தில் மேய்ந்து கொண்டிருந்தன. செழியன் ஒரு மரத்திற்கு அடியில் சென்று மரத்திற்கு அடியில் அமர்ந்தான். காட்டின் அழகை ரசித்துக் கொண்டிருந்தான். அந்த மரத்தில் மேலிருந்த குரங்குகள் அலப்பும் ஓசை செழி ஓசை அவனுக்கு எரிச்சலாக இருந்தது. அதனால் அவன் வேறொரு மரத்திற்கு வேறொரு மரத்துக்கு சென்று அமர்ந்தான். அங்கிருந்த மரங்களில் அணில்கள் ஓடி பிடித்து விளையாடின. அம்மரத்தில் இருந்த குயில் ஒன்று குக்கு குக்கு என கூவும் குயிலின் ஓசை செழியனுக்கு செவிக்கும் இனிமையாக இருந்தது. அப்ப அப்படியே சிறிது நேரம் ஓய்வெடுத்தான்.
என்ன சத்தம்? அன்று ஞாயிற்றுக்கிழமை பள்ளிக்கு விடுமுறை என்பதால் செழியன் தன் பாட்டியுடன் ஆடுகளை மேய்ச்சலுக்கு சென்றான். ஆடுகள் காட்டின் ஓரத்தில் மேய்ந்து கொண்டிருந்தன. செழியன் ஒரு மரத்தின் கீழ் அமர்ந்தான். காட்டின் அழகை ரசித்துக் கொண்டு இருந்தான். அந்த மரத்தின் மேல் இருந்த குரங்குகள் அலப்பும் ஓசை அவனுக்கு எரிச்சலாக இருந்தது. அதனால் அவன் வேறொரு மரத்திற்கு சென்று அமர்ந்தான். அங்கிருந்த மரங்களில் அணில்கள் ஓடிப்பிடித்து விளையாடின. அம்மரத்தில் இருந்த குயில் ஒன்று குக்கு குக்கு என கூவியது. குயிலின் ஓசை செழியனின் செவிக்கு இனிமையாக இருந்தது. அதனால் அவன் அப்படியே சிறிது நேரம் ஓய்வெடுத்தான். திடீரென ஆடுகள் மே மே என கத்தவும் சத்தம் கேட்கவே செழியன் பதற்றத்துடன் எழுந்து ஆடுகளை என்னவென்று கவனித்தான். அருகில் பச்சை புதரில் நரி ஒன்று ஆடுகளை கொன்று தின்ன நேரம் பார்த்து கொண்டிருந்தது.
என்ன சத்தம்? அன்று ஞாயிற்றுக்கிழமை பள்ளி விடுமுறை என்றால் செழியன் தன் பாட்டியுடன் ஆட்டை மேய்ச்சலுக்கு ஓடி சென்றான். ஆடுகள் காட்டின் ஓரத்தில் மேய்ந்து கொண்டிருந்தது. செழியன் மரத்துக்கடியில் அமர்ந்தார். காட்டின் அழகை ரசித்துக் கொண்டிருந்தார். மரத்தின் மேலிருந்த குரங்குகள் அலப்பும் ஓசை அவனுக்கு எரிச்சலாக இருந்தது. அதனால் வேற ஒரு மரத்துக்கடியில் சென்று அமர்ந்தார். அங்கிருந்த மரத்தின் அணில்கள் ஓடி பிடித்து விளையாண்டது.
மரத்தின் மேலிருந்த குயில் ஒன்று குக்கு குக்கு கூவியது. குயிலின் ஓசை செழியன் செவிக்கு இனியமா இனிமையாக இருந்தது. அப்படியே படுத்து சிறிது நேரம் ஓய்வெடுத்தனர். திடீரென ஆடுகள் மே மே கத்தும் சத்தம் கேட்கவே பதற்றத்துடன் எழுந்து என்னவென்று கவனித்தார். அருகில் பச்சை புதர்களில் நரி ஒன்று ஆடுகளை கொன்று தின்ற நேரம் பார்த்து கொண்டிருந்தது. அதை கண்ட செழியன் ஒரு குச்சியை எடுத்து வளைத்து வில்லாக்கி நரியை நோக்கி அம்பு எறிந்தார். அம்புப்பட்ட காயமடைந்த நரி ஊளையிட்டுக் கொண்டே ஓடிவிட்டது. செழியன் ஆடுகளை தன் பாட்டியின் வீட்டுக்கு ஓட்டி சென்றான்.
அன்று ஞாயிற்றுக்கிழமை பள்ளி விடுமுறை என்பதால் செழியன் தன் பாட்டி ஆடுகளை மேய்ச்சலுக்கு ஓட்டிச் சென்றான். ஆடுகள் காட்டின் ஓரத்தில் மேய்ந்து கொண்டிருந்தது. செழியன் ஒரு மரத்துக்கடியில் அமர்ந்தான். கட்டி காட்டிலிருந்த அழகை ரசித்துக் கொண்டிருந்தான். அந்த மரத்துக்கடியில் மேலே இருந்த குரங்குகள் அலப்பும் ஓசை அவனுக்கு எரிச்சல் இருந்தது. அவன் வேறொரு மரத்துக்கு மரத்துக்கு சென்று அமர்ந்தான். அங்கிருந்த மரத்தில் அணில்கள் ஓடி விளையாண்டது. அப்போது குயில் ஒன்று குக்கு குக்கு என கூவியது. இனிமையாக இருந்தது. அப்போது படுத்து சிறிது நேரம் ஓய்வெடுத்தான்.